தனிப்பட்ட நம்பிக்கையின் விஷயமாக இருந்தாலும், சில தனிநபர்கள் கடந்த கால வாழ்க்கையை குறிக்கும் அறிகுறிகளையும் நினைவுகளையும் அனுபவிப்பதாக கூறுகின்றனர். நீங்கள் மறுபிறவி எடுத்திருப்பதை குறிக்கும் முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளலாம். மறுபிறவியை அனுபவித்த நபர்கள் கடந்த கால வாழ்க்கையின் நினைவுகளை தெளிவு மற்றும் விவரங்களுடன் அடிக்கடி சொல்வார்கள். உங்கள் தற்போதைய வாழ்க்கையில் காரணமே இல்லாத ஏதாவது ஒரு தீவிர பயம் அல்லது வெறுப்பு இருந்தால், அது முந்தைய பிறவியில் ஏற்பட்ட அதிர்ச்சிகரமான அனுபவத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். மறுபிறவி எடுத்தவர்கள் அவர்கள் முந்தைய வாழ்க்கையில் வாழ்ந்த கலாச்சாரங்கள் அல்லது காலகட்டங்களின் மீது அதிக ஆர்வத்துடன் இருப்பார்கள். இசை, கலை அல்லது மரபுகள் போன்ற இந்த கலாச்சாரங்களின் சில அம்சங்களை வெளிப்படுத்தும்போது அவர்கள் ஏக்கமாக உணரலாம். நீங்கள் ஒரு இசைக்கருவியை வாசிப்பதில், வெளிநாட்டு மொழியை பேசுவதில் அல்லது முறையான பயிற்சி இல்லாமல் கைவினைப் பொருள் செய்வதில் அசாதாரணமான தேர்ச்சி பெற்றிருக்கலாம். இந்த திறமைகள் முன் ஜென்மத்துடன் கற்றுக்கொண்ட திறன்களுடன் இணைக்கப்படலாம். அறிமுகமில்லாத இடங்களுக்கு செல்லும்போது பரிச்சயம் அல்லது தேஜாவு போன்ற உணர்வை உணர்வது மறுபிறவிக்கான முக்கிய அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய இடத்திற்கு செல்லும்போது அங்கே நீங்கள் முன்பு இருந்ததைப் போல உணர்வது முன்ஜென்மத்துடன் தொடர்புடைய அறிகுறியாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்லும்போது மிகவும் பரிச்சயமானதாக தோன்றுகிறது, ஆனால் நீங்கள் அந்த இடத்தை பார்த்ததே இல்லை என்றால் அது உங்கள் கடந்த காலத்தில் நடந்ததாக இருக்கலாம். உங்கள் வயதை விட அதிக வயதானதாக உணர்வது பொதுவாக முன்ஜென்மத்துடன் தொடர்புடையது. உங்கள் உண்மையான வயதை விட நீங்கள் வயதானவராக உணர்ந்தால் உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக பூமியில் இருக்கலாம் என்று அர்த்தம். இதில் உங்களுக்கு எந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கமெண்ட் செய்யவும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.